சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam கிஷ்கிந்தா ஸ்பந்தம் பதினொன்னாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, முந்தைய ஸ்லோகம் பார்த்தோம் இல்லையா, லக்ஷ்மணன் ஆதிசேஷனாக சீறிக்கொண்டு புறப்பட்டான். Rama கொஞ்சம் சாந்தப்படுத்தி என்னன்னு விஷயத்தை மட்டும் சாந்தமாக சொல்லிட்டு வாங்குறான். இப்போது லக்ஷ்மணன் கிஷ்கிந்தைக்கு போய் எச்சரித்தவாறே சுக்ரீவன் தன் தவறை உணர்ந்து கொண்டான். இனி இந்த மாதிரி மது அருந்துதல் உள்ளிட்ட விஷயங்கள்ல ஈடுபட்டு நன்றியை மறக்க மாட்டேன் என்று சொல்லி அதுக்கப்புறம் வானர சேனையை மொத்தமாக திரட்டி கொண்டு சுக்ரீவன் அவன் தலைமையில பெரிய வானர சேனை இப்ப Rama ஐ வந்து எல்லோரும் அடிபணிகிறார்கள். இப்போ சுக்ரீவன் மனம் திருந்தி சீத்தையை தேடுவதற்கான எழுபது வெள்ளம் வானர சேனையோடு வந்தானே, அவனை பார்த்து Rama பூத்த புன்னகையைத்தான் பதினோராவது ஸ்லோகத்திலே வில்லூர் சுவாமி வர்ணிக்கிறார். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க தயாராக இருப்பீர்கள். மனத்திரையிலே காட்சி, சுக்ரீவன் மனம் திருந்தி சேனையோடு ராமன்ட்ட வரான். தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகம். ஆனீதம் கபிபிः கிருதாஞ்சலி புடைஹி சங்கியாதிகைர் பீகரைஹி சத்ரூணாம் தரணீதலம் நிகிலமபி ஆச்சாதயத்பிஸ்ததா சுக்ரீவம் சுஹ்ருதம் சமீக்ஷ்ய சுபகம் சுப்ரீத சித்தஸ்ய தே யன் மந்தஸ்மிதம் ஆனனே சமபவத் தத் சாம்பிரதம் திருஷ்யதே என்பது ஸ்லோகம். இப்போ சுக்ரீவனுடைய சேனை எப்படி வரதான்? ஆனீதம் கபிபிகி, குரங்குகள் புடை சூழது வருகிறது. கிருதாஞ்சலி புடைஹி, அத்தனை பேரும் Rama உன்னை நோக்கி கை கூப்பியபடி வருகிறார்கள். ஏன்னா இந்த punnagai ramayanam வடுவூர் Rama னோட நேரா இன்டராக்ஷன். அப்ப வில்லூர் சுவாமி சொல்றார், Rama எல்லா குரங்குகளும் பார்த்தா உன்னை நோக்கி கை கூப்பிக் கொண்டே வருகிறது. சங்கியாத்திகைஹி, அவ எவ்வளவு எண்ணிக்கைன்னு எண்ணி முடிக்க முடியலையாம். ஏன்னா எழுபது வெள்ளம்ங்கிறதுக்கு ஒரு பெரிய கணக்கு சொல்றா. அத்தனை கோடிக்கணக்கான குரங்குகள் வந்து இருக்கின்றன. பீகரைஹி, பாக்கிறவாளுக்கு பயமா இருக்கான். ஏன்னா இவ்வளவு பெரிய வானர சேனை வந்தால் அப்பா இது வந்தா என்ன பண்ணும், இது போர் புரிந்தால் என்ன ஆகும்னு எதிராளி அஞ்சும்படியாக அந்த சேனை வந்திருக்கிறது. சத்ருணாம் தரணி தலம் நிகிலமபி ஆச்சாதயத்பிஸ்ததா, எதிரிகள்லாம் பார்த்தாலே அதை பயந்துருவான். அது மட்டும் இல்ல, பூமி எங்கும் அந்த வானர சேனையே நிரம்பி இருக்கான். ஏன்னா கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் எங்க பார்த்தாலும் Rama ஐ சூழ்ந்திருக்கும் அந்த பூமி முழுக்க வானர சேனை தான் நிறைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சேனையோடு சுக்ரீவன் வர சுக்ரீவம் சுஹ்ருதம் சமீக்ஷ்ய சுபகம். Rama, அப்போது சுக்ரீவனை நீ ஆசையோடு அழகாக பார்த்து சுப்ரீத சித்தஸ்யதே, ரொம்ப உகந்த மனத்தோடு உவந்த உள்ளத்தனாய் நீ அந்த சுக்ரீவனை பார்த்து கட்டாட்சம் செய்து அவனை பார்த்து புன்னகை செய்தாயே. என் மந்தஸ்மிதம் ஆனனே சமபவத் தத் சாம்பிரதம் திருஷ்யதே. அப்போது சுக்ரீவனை பார்த்து நீ பூத்த புன்னகையைத்தான் இப்போது வடுவூரிலே நாங்கள் காணும்படியாக காட்டுகிறாய் என்பது ஸ்லோகத்தின் கருத்து. அப்போ விஷயம் அவ்வளவுதான். சுக்ரீவன் மனம் திருந்திட்டான், வானர சேனையோடு வந்துட்டான். பெரிய சேனை பூமியையே வியாபிச்சிருக்கு, எதிரிகளுக்கு பயத்தை ஊட்ட வல்லதாக இருக்கிறது. அத்தனை பேரும் எண்ணிக்கை எவ்வளவுன்னு எண்ணி முடிக்க முடியல. அத்தனை பேரும் ராமனே கத்தின்னு கை கூப்பியபடி அத்தனை வானராள் வந்திருக்கா. இந்த சேனையோடு வந்த சுக்ரீவனை பார்த்து Rama, நீ பூத்த புன்னகையைத்தான் இப்போது எங்களுக்கு காட்டுகிறாய். இப்போ மூன்று விஷயம். புன்னகைக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதுவா சுக்ரீவன் தான் திரும்ப வந்துட்டானே, பரவாயில்ல, நம்ம நண்பன்னு சொல்லிண்டவன் துரோகம் பண்ணல, திரும்ப வந்துட்டான், இதுதான் புன்னகைக்கான காரணம். அது மட்டும் இல்ல, சுக்ரீவனை ராமன் மன்னித்தான், அதுவும் புன்னகைக்கு காரணம். இதுல ஒரு பெரிய விஷயம் இருக்கு. இது அபயப்பிரதான சாரத்திலே சுவாமி வேதாந்த தேசிகன் அழகா விளக்கியிருக்கார். என்ன விஷயம்னா, இப்போ சுக்ரீவன் யார்கிட்ட அபச்சாரப்பட்டான்னா ராமன்ட்ட. ஏன்னா நாலு மாசத்துல சீத்தையை தேட ஏற்பாடு பண்றேன்னா, ஆனா எதுவுமே பண்ணல, ராமன்ட்ட அபச்சாரப்பட்டான். இப்ப அவனை கேள்வி கேட்க லக்ஷ்மணன் போறான், போய் அங்கே சீற்றம் கொள்கிறான். சுக்ரீவன் என்ன பண்ணிட்டான், லக்ஷ்மணன்ட்ட மன்னிப்பு கேட்டான். நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோன்னு. அங்க லக்ஷ்மணன்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இந்த ஸ்லோகத்தை நல்லா கவனிங்கோ, ராமன் கால்ல விழல, ராமன்ட்ட மன்னிப்பே கேட்கல, சேனையோடு வந்தான், ராமன் ஆட்டோமேட்டிக்கா ஏத்துட்டானான். இது கொஞ்சம் இடிக்கிறதே, இவன் தப்பு பண்ணது ராமன்ட்ட, சாரி கேட்டது லக்ஷ்மணன்ட்ட. இப்ப ராமன்ட்ட வரும்போது ஒரு வார்த்தைக்காகவாவது தெரியாம பண்ணிட்டேன், தாமதமாயிடுத்து ஏதாவது சொல்லணுமா இல்லையா? இவன் பாட்டுக்கு வரான், ராமனும் ஏத்துக்கிறானேன்னா, இதைத்தான் அபயப்பிரதான சாரத்துல சுவாமி வேதாந்த தேசிகன் விளக்கினார். நாம பெருமாள்கிட்ட அபச்சாரப்பட்டோம்னா பெருமாள்கிட்டையும் மன்னிப்பு கேட்கலாம், பாகவதர்கள்ட்டையும் மன்னிப்பு கேட்கலாம். ஒருவேளை ஒருத்தர் பாகவதர்கிட்ட மன்னிப்பு கேட்டார்னா அதுக்கப்புறம் பெருமாள் தங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு எதிர்பார்க்க மாட்டாராம். பாகவதனான லக்ஷ்மணன்ட்ட அவன் சாரி கேட்டுட்டான், இனி எங்கிட்ட கேட்கணும்னு ராமன் எதிர்பார்க்கல. அதனாலதான் அவன் வரும்போதே புன்னகையோடு வரவேற்றானே ஒழிய அவன் சாரின்னு சொல்லவே சான்ஸ் கொடுக்கல. ஆனா அதே சமயம் இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. ஒருவேளை பாகவதாள்கிட்ட அபச்சாரப்பட்டுட்டோம்னா அதுக்கு பெருமாள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கிடைக்காது. எந்த பாகவதர்கிட்ட அபச்சாரப்பட்டோமோ அவர்கிட்ட தான் போய் மன்னிப்பு கேட்கணும். அப்போ பகவத் அபச்சாரத்துக்கு பெருமாள்கிட்டையும் மன்னிப்பு கேட்கலாம், பாகவதாள்கிட்டையும் மன்னிப்பு கேட்கலாம். பாகவதர்கள் மன்னித்து விட்டால் பெருமாள் ஆட்டோமேட்டிக்கா மன்னிச்சுட்டாருன்னு அர்த்தம். அதே சமயம் பாகவதாள்கிட்ட இறை அடியார்கள்ட்ட அபச்சாரப்பட்டோம்னா அடியார்கள் மன்னித்தாலே ஒழிய வேறு புகழே கிடையாது. பெருமாளே சொல்லிடுவார், எங்கிட்ட வராதப்பா, நீ அந்த பக்தன்ட்ட போய் அபச்சாரப்பட்டுட்ட, நீ அவன்கிட்ட போய் பேசி கொன்றுவாராம். அப்போ இவன் சுக்ரீவன் அபச்சாரப்பட்டது ராமன்ட்ட, ஆனா மன்னிப்பு கேட்டது லக்ஷ்மணன்ட்ட. அதனாலதான் வரும்போதே அவனை புன்னகையோடு வரவேற்றிருக்கிறான் Rama. ராமன்ட்ட தனியா சாரி கேட்க வேண்டிய தேவையில்லை. ரெண்டு, இந்த புன்னகை உணர்த்தக்கூடிய மெசேஜ் என்னன்னா அதே மெசேஜ் தான். பெருமாள்கிட்ட அபச்சாரப்பட்டோம்னா அடியார்கள்ட்ட கூட நாம மன்னிப்பு கேட்டுக்கலாம், அல்லது பெருமாள்கிட்டையும் கேட்கலாம். ஆனா பாகவத அபச்சாரம்ங்கிறது கூடாது. அது மட்டும் பண்ணிட்டோம்னா திரும்ப அந்த அடியார்கிட்டயே போய் மன்னிப்பு கேட்டாலே ஒழிய நமக்கு வேறு கதியே கிடையாது. ஆகையினால பெருமாளை பொறுத்தவரை அடியார்கள்ட்ட மன்னிப்பு கேட்டாலே அவர் ஏத்துக்கிறார். இதுதான் இந்த புன்னகை தெரிவிக்கக்கூடிய மெசேஜ். மூணு, இந்த புன்னகை இதை நாம ரசிக்கிறோம். நமக்கு என்ன பலன்னா நாம் தெரியாமல் செய்த அபச்சாரங்கள் அத்தனையும் பகவான் மன்னித்தருள்வான். அதற்கு வாங்கோ இந்த ஸ்லோகத்தை எல்லோரும் இணைந்து சேவிப்போம். ஆனீதம் கபிபிः கிருதாஞ்சலி புடைஹி சங்கியாதிகைர் பீகரைஹி சத்ரூணாம் தரணீதலம் நிகிலமபி ஆச்சாதயத்பிஸ்ததா சுக்ரீவம் சுஹ்ருதம் சமீக்ஷ்ய சுபகம் சுப்ரீத சித்தஸ்ய தே என் மந்தஸ்மிதம் ஆனனே சமபவத் தத் சாம்பிரதம் திருஷ்யதே என்று சொல்வோம். நாம் செய்த அபச்சாரங்கள், தெரிந்தோ தெரியாமலோ செய்த பிழைகள், அதை எம்பெருமான் மன்னித்தருள்வான். நன்றி, வணக்கம்.